வணக்கம் மக்களே, அனைவருக்கும் tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். tamil புத்தாண்டுக்கு நம்ம எல்லார் வீட்லேயும் அவலை வச்சு இனிப்பு செய்வோம். இன்றைக்கி அவலை வச்சு அவல், ஜீனி, தேங்காய், ஏலக்காய், பால் இவ்வளவும் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம் நானும் பார்ப்போம். அதுக்கு ஒரு கப்பு அவல், அரை கப்பு தேங்காய் துருவல், அரை கப்பு சீனி, ஏலக்காய் ஒரு அரை டீஸ்பூன், பால் கொஞ்சமாக, பால் காய வச்சு வச்சுருக்கேன். இந்த அவல் நான் என்ன அவல் எடுத்திருக்கேன்னா நைஸ் அவல் எடுத்திருக்கேன். மிஷின் அவல், நைஸ் அவல் எடுத்திருக்கேன். சரியா? எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. மக்களே, இந்த நைஸ் அவலை நம்ம நனைச்சி எடுத்துக்கிடுவோம். இது தண்ணியில் போட்டு அது கையினால் களைஞ்சி ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். அவ்வளோதான், இந்த நேரம் போதும். புழிஞ்சி இதில் சேர்த்துட வேண்டியதான். போட்டு உடனே எடுத்துடணும், இல்லாட்டி இது நைஸ் அவல்னால உடனே குழஞ்சிடும். இன்னும் நம்ம பால்லாம் சேர்க்க போகிறோம். மக்களே, இது நனைச்ச அவல் வச்ச அவல் இங்கே பாருங்கள், நல்லா அழகாக உதிரியாக ஜோராக இருக்குது. இப்போது நம்ம எல்லாமே சேர்த்துடலாம். சரியா? இப்போ நல்லா காய வச்ச பால் இப்போ சூடாக தான் இருக்குது, அதை ஊற்றிக்கிடுவோம். அப்புறம் ஏலக்காய், தேங்காய் துருவல், ஜீனி. இப்போ எல்லாத்தையும் கைட்டு நல்லா பிசையணும். அந்த கைட்டு நல்லா பிசைஞ்சாலே அந்த கை மணமும் சேர்ந்து அந்த செய்யக்கூடிய உணவு மிக சுவையாக அழகாக வரும். அதை தான் கைமணம்னு கூட சொல்லுவாங்க. இப்போ ஈவனாக ஒன்று போல் விரவியாச்சு. இப்போ இதை நல்ல இந்த இருக்குல்ல, அந்த மாதிரி லேசாக அப்படி பொத்தி வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். மக்களே, இப்போ வெள்ளை அவல் ரெடி. இதில் நம்ம என்னெல்லாம் சேர்த்துருக்கோம்? வெள்ளை நைஸ் அவல், ஜீனி, தேங்காய் துருவல், ஏலக்காய், பால் இவ்வளவும் போட்டு விரவி வச்சுருக்கோம். இப்போது இது ஊறினதும் அழகாக எடுத்து சாப்பிட்லாம், பிரமாதமாக இருக்கும். சித்திரை வருஷ பிறப்புக்கு ரொம்ப உச்சிதமான இந்த நிவேத்தியத்தை நீங்களும் செய்யுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.